அருள்மிகு 18ஆம் படி கருப்பண்ணசாமி பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று செவ்வாய்க்கிழமை 2ஆம் தேதி 4வது மாதம் அந்த ஆலயத்தில் தேய்பிறை அஷ்டமி நன்னாளில் நவ ஆவரண பூஜை நடைபெறுகிறது. இந்த பூஜையில் திருமண தடை, அதாவது ஆண் பெண் இருபாலருமே கலந்துக்கலாம். ஒரு 35 வயசு 40 வயசு ஆக போகுது, எனக்கு கல்யாணமே நடக்க முடியாது, எந்த பொண்ணு பார்த்தாலும் அமையலை அப்படின்னு இருக்கிறவங்க உங்களுடைய ஒரிஜினல் ஜாதகமும் முடிஞ்சால் உங்களுடைய தாய் தகப்பனை கூட்டிட்டு வந்து நம்ம பூஜையில் கலந்துக்கோங்க. பூஜைக்காரவங்க காலைல கம்பல்சரி 9 மணிக்கெல்லாம் நம்ம ஆலயத்துக்கு நீங்கள் எல்லாரும் வந்துடணும். அது போலவே தொழில் தடை, தொழிலில் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லைனாலும் பூஜையில் கலந்துக்கலாம். ரொம்ப நோய்வாய்ப்பட்டு உடம்பு சரியில்லாமல் இருக்கும், எந்த டாக்டர் போய் பார்த்தாலும் சரியாக மாட்டேங்குது அப்படிங்கிறவங்களும் நம்ம பூஜையில் உடம்பு சரியில்லாம முடிஞ்சால் வந்து கலந்துக்க, இல்லாட்டி உங்கள் குடும்பத்தின் நண்பர்கள் யாராவது ஒருத்தர் கலந்துக்க சொல்லி இந்த தீர்த்தம், அதாவது 9 கலசம் வச்சு பூஜை நடக்கும் சாமிக்கு. இந்த பூஜை முடிஞ்ச பிறகு சாமியோட தீர்த்தம் கொடுப்போம். அந்த தீர்த்தத்தை வாங்கி குடிச்சா கண்டிப்பாக உங்களுடைய எந்த ஒரு நோயாக இருந்தாலும் தீரும் அப்படிங்கிறது 18ஆம் படி கருப்பண்ணசாமி அம்மா அதர்வண பத்திரகாளியுடைய வாக்கு. அதனால் நம்ம பூஜை வந்து அனைவரும் கலந்துக்கோங்க. வர்றவங்க திங்கட்கிழமை ஒரு ஃபோன் பண்ணி உங்களுடைய பேரை கொடுத்துருங்க. ஏன்னா முதல் நாள் இரவே பூஜைக்கு வரவங்க பேர் எல்லாமே வச்சுருவோம். அதனால் கலந்துக்கிறவங்க கண்டிப்பாக ஃபோன் பண்ணி கேட்டுவாங்க. நம்மளுடைய ஆலயம் வந்து கரூர் மாவட்டம் காணியாளம்பட்டி அருகில் உள்ள சுக்காம்பட்டி கிராமத்தில் இருக்குது. அனைவருக்கும் நன்றி.